எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல sathanirutha moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சதா அப்படின்னா எப்போதும் அப்படின்னு அர்த்தம். நிறுத்தம் அப்படின்னா நடனம். சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு 5 தொழில்களை நடனமாடியபடி சதா சர்வ காலமும் செஞ்சிட்டு இருக்காரு. இறைவனின் இந்த திருநடன உருவத்துக்கு நடராஜர்னு பெயர். பஞ்சாட்சரம் என்னும் திருவைந்தெழுத்தையே திருமேனியாக கொண்டு பஞ்சகிருத்தய நடனத்தை சிவபெருமான் எப்போதும் நிறுத்தாம சதா ஆடிய வண்ணமே இருக்காரு. அதனால தான் இவரை sathanirutha moorthy அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சகிருத்திய நடனம் அப்படின்னா அவர் புரியும் ஐவகை தொழில்களை குறிக்குது. பஞ்சாட்சரம் என்னும் திருவைந்தெழுத்தை மேனியாக கொண்டு ஆடுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்ப்போம். திருவைந்தெழுத்துனா நமச்சிவாய் என்னும் சிவமந்திரத்தை குறிக்கும். அதாவது திருவடியில் நகரமும், திருவயிற்றில் மகரமும், திருத்தோள்ல சிகரமும், திருமுகத்துல வாகாரமும், திருமுடியில் யகரமும் கொண்டு நகரம், மகரம், சிகரம், வாகாரம், யகரம் ஆகியவற்றில் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்து கொண்டே வந்தால் நமச்சிவாயா என்னும் திருவைந்தெழுத்து தோன்றும். உடுக்கை ஏந்திய கரத்தினால் படைத்தலையும், அபயக்கரத்தினால் காத்தலையும், மழுவேந்திய கரத்தினால் அழித்தலையும், முயல்கள் மீது வைத்த திருவடியால் மறைத்தலையும், எடுத்த பொற்பாதத்தால் அருளையும் புரிந்தபடி சிவபெருமான் நடனமாடிய வண்ணம் இருக்காரு. சிவபெருமான் எதுக்கு ஐந்தொழிலை செய்கிறாருன்னு பார்ப்போம். ஒருவனுக்கு திருமணம் நடந்தேறியதும் அவன் குடும்பத்தை தாங்கும் குடும்ப தலைவனா மாறுறான். சிருஷ்டி என்னும் தொழிலின் மூலம் ஒரு குழந்தைக்கு தந்தையாகிறான். மேலும் குழந்தை, மனைவி, பெற்றோர் முதலானவர்களை காக்கும் கடமையை செய்கிறான். அப்படி அவன் அவர்களை காக்கும் போது அவர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் சக்திகளை அவன் எதிர்த்து அழிக்க வேண்டியதாகிறது. ஆக்கல், காத்தல், அழித்தல் என்பதை தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலேயே நிகழ்த்த வேண்டி உள்ளது. மறைத்தல், அருளல் ஆகிய தொழில்களை சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அவன் புரிய வேண்டிய கட்டாயமும் அவனுக்கு வருகின்றது. இந்த ஐந்தொழில்களையும் குடும்பம் நடத்த ஒரு குடும்ப தலைவன் சதா உழைத்து கொண்டே இருக்கிறான். அதே போலதான் நாட்டில் அரசனாக இருப்பவனும் நாட்டு மக்களை காத்து எதிரி நாட்டு படைகளை அழித்து ஒற்றர் மூலம் மறைமுகமாக நாட்டு நிலைமைகளை தெரிந்து கொண்டு எளியவர்கள், பிணியாளர்கள், திக்கற்றோர் இவர்கள் மீது அக்கறை செலுத்தி அருள் தொழிலையும் செய்கிறார்.
அதே போலத்தான் சிவபெருமான் உலகங்களுக்கெல்லாம் தலைவன். குடும்ப தலைவனுக்கும் நாட்டின் அரசனுக்கும் இருக்கும் பொறுப்புகளை விட அனைத்துலகங்களுக்கும் தலைவனாக இருக்கும் எம்பெருமானுக்கு எத்தனை பொறுப்புகள் இருக்கும். சர்வேஸ்வரனும் ஐந்தொழில்களை நிகழ்த்துவதற்காக சதா திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். முழு முதற் பொருளாகிய சிவபெருமான் ஆடும் ஆட்டத்தின் காரணமாத்தான் படைக்கும் தொழிலுக்கு பிரதிநிதியாக பிரம்மதேவர் இயங்குகிறார். காத்தல் தொழிலுக்கு பிரதிநிதியாக திருமால் இயங்குகிறார். அழித்தல் தொழிலுக்கு பிரதிநிதியாக ருத்ரன் இயங்குகின்றார். சிவபெருமான் எப்போதும் பரமானந்தத்துல இருக்கிறார். அவருக்கு எவராலும் ஆக வேண்டிய காரியம் எதுவும் இல்லை. அனைத்திற்கும் மூலகர்த்தாவான அவர் நமக்கெல்லாம் உதவும் பொருட்டு பல பிரதிநிதிகளை சிருஷ்டித்து இருக்கிறார். அவ்வாறு திகழும் சிவபெருமான் எதுக்காக நடனம் புரிஞ்சு ஐந்தொழில செய்யணும்? அவர் அவ்வாறு ஆடாது நிறுத்திட்டா அவர் அனுப்பிய பிரதிநிதிகளும் அசைவற்று போயிடுவாங்க. அப்படி நடக்கும்னா சமநிலை சீர்கட்டு எல்லாமே ஸ்தம்பித்து போயிடும். உலக இயக்கம் சீரான ஒழுங்குமுறையில் செல்ல ஐந்தொழில்களும் நடக்கணும். மொத்தத்துல இறைவன் சதா நடனமாடி ஐந்தொழில்களையும் நடத்துவதற்கு காரணம் நாமும் எப்போதும் கடமைகளை ஆற்றி சதா உழைத்த வண்ணம் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் உலக உயிர்களின் மேல் இறைவன் கொண்ட அளவற்ற கருணையும் நாம் மனதிற்கொள்ள வேண்டும். இதை உணர்த்தவே அமைந்த கோலம்தான் இந்த sathanirutha moorthy கோலம். சிதம்பரத்தில் உள்ள பொன்னம்பலத்தில் வீற்றிருக்கும் நடராஜரே இந்த sathanirutha moorthy வடிவம். பொன்னம்பலத்தில் சிவபெருமான் எப்போதும் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டே இருப்பார். இதுதான் இந்த sathanirutha moorthy தத்துவம். இப்போ நான்காம் திருமுறையில் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டாம், முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா, உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. அதாவது அனைவருக்கும் மேலான யோக நாயகனே, உன்னிடத்தில் பக்தி கொண்டு உன்னை புகழ்ந்து பாட தெரியாத என்னை, உன்னிடத்தில் பக்தி கொள்வதற்கான எந்த குணமும் இல்லாத என்னை நீ இகழாம எனது பாடலை ஏற்றுக்கொள்ளணும். உனது அடியார்களுக்கு முக்தியளிக்கும் வல்லமை பெற்றவனே முதல்வனே, நீ தில்லை சிற்றம்பலத்தில் ஆடும் அழகை காண்பதற்காக அடியேன் வந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் தில்லையம்பலத்தில் ஆடும் நடராஜ பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.